திருவள்ளூர் மேற்கு மாவட்ட அதிமுக சார்பில் திமுக அரசை கண்டித்து முன்னாள் அமைச்சர் பி வி ரமணா தலைமையில் கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. தமிழகத்தில் மூன்றாவது முறையாக மின் கட்டணத்தை உயர்த்தியும் நியாய விலைக் கடைகளில் வழங்கப்பட்டு வந்த பாமாயில், துவரப்பருப்பு ஆகியவற்றை நிறுத்த முயற்சிக்கும் திமுக அரசை கண்டித்து திருவள்ளூர் மேற்கு மாவட்ட அதிமுக சார்பில் மருத்துவக் கல்லூரி அருகே இன்று காலை பதினோரு மணியளவில் கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. முன்னாள் அமைச்சர் பி வி ரமணா தலைமையில் நடைபெற்ற ஆர்ப்பாட்டத்தில் அதிமுக அமைப்பு செயலாளரும் முன்னாள் எம்பியுமான திருத்தணி கோ அரி உள்ளிட்ட ஆயிரம் பேர் பங்கேற்று திமுக அரசுக்கு எதிராக முழக்கங்களை எழுப்பினர். இதில் ஒன்றிய செயலாளர்கள் ராமஞ்சேரி எஸ் மாதவன், சூரகாபுரம் சுதாகர், சக்திவேல், நகர செயலாளர் கந்தசாமி, நிர்வாகிகள் commando Bhaskaran, Inbanathan, V R Ramkumar, Soundararajan, Velancheri S Chandran, S A Nesan, Chitram Srinivasan, Gnanakumar, R T E Chandrasekar, நகர்மன்ற உறுப்பினர்கள் செந்தில்குமார், ஆனந்தி சந்திரசேகர், சித்ரா விஸ்வநாதன், சுமித்ரா வெங்கடேசன், திருத்தணி நகர செயலாளர் சவுந்தரராஜன், நிர்வாகிகள் துக்காராம், எழிலரசன், ஜோதி, தியாகு, மீடியா பாலாஜி, குமரேசன், கோட்டீஸ்வரன், நாகம்மாள், சேகர், திலகவதி, ஷோபா, மில்டன் உள்பட ஒன்றிய நகர பேரூர் கழக நிர்வாகிகள் மற்றும் பொதுமக்கள், இளம் பெண்கள் பாசறை நிர்வாகிகள் உட்பட பலர் கலந்து கொண்டு திமுக அரசுக்கு எதிராக முழக்கங்களை எழுப்பினர். விலைவாசி உயர்வு மட்டும் அல்லாமல் சட்ட ஒழுங்கு சீர்குலைந்து இருப்பதாகவும் ஒரு தேசிய கட்சியின் மாநில தலைவர் ஆம்ஸ்ட்ராங் படுகொலை செய்யப்பட்டது கடந்த ஓராண்டில் ஆறுநூறு கொலைகள் நடைபெற்று இருப்பதும் சட்டம் ஒழுங்கு எனவும் முன்னாள் அமைச்சர் பி வி ரமணா திமுக அரசை கடுமையாக கடுமையாக சாட்டினார். தற்போது திமுக அரசு மீது மக்கள் கொந்தளிப்பில் இருப்பதால் வருகிற இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலில் அதிமுக அமோக வெற்றி பெற்று எடப்பாடி பழனிசாமி முதல்வராவது உறுதி எனவும் முன்னாள் அமைச்சர் பி வி ரமணா பேசும்போது தெரிவித்தார். அதேபோல் அதிமுக அமைப்பு செயலாளர் திருத்தணி கோ அரி பேசும்போது திமுக அரசை கடுமையாக சாட்டினார்.